சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனல் மூலம் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு தமிழகத்தில் காணப்படுகின்ற மாவட்டங்களும் மலைத்தொடர்களும். தலைப்பை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ தலைப்புக்கு போயிடலாம். முதல்ல வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் காணப்படுகின்ற மலைத்தொடர்கள் மருதமலை, வெள்ளியங்கிரி மலை மற்றும் ஆனைமலை. அதைத் தொடர்ந்து தருமபுரி. தருமபுரியில் காணப்படுகின்ற மலைத்தொடர்கள் தீர்த்தமலை, சித்தேரி மற்றும் வத்தல் மலை. அதைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் காணப்படுகின்ற மலைத்தொடர் சிவன்மலை, சென்னிமலை. சிவன்மலை, சென்னிமலை. அதைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் காணப்படுகின்ற மலைத்தொடர் பழனிமலை. அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் காணப்படுகின்ற மலைத்தொடர் பொதிகை மலை. அதைத் தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் காணப்படுகின்ற மலைத்தொடர் ஜவ்வாது மலை, ரத்தனமலை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏலகிரி மலை. நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை. நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி மலை. அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மருதவாழ் மலை. அதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயன் மலை. விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சிமலை. திருநெல்வேலி மாவட்டத்தில் மகேந்திரகிரி மலை. சரிங்களா? இந்த மலைத்தொடர்கள்லேருந்து கட்டாயம் டிஎன்பிஎஸ்சி வினாவிடையில் ஒரு வினாக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைவரும் இதை தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? வேறு ஏதாவது மலைத்தொடர் விட்டிருந்தனா அதை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. ஓகேவா? நன்றி.